Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும் இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
தனுசு ராசினியர்களே, சார் நான் சனி வக்கர பயிற்சிக்கு முன்னாடி நல்லா இருந்தேன் சார், இப்போ தான் வண்டி அப்படின்னு சொல்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய மனசே புத்வேகமும் புத்வேகமும் உள்ளது. அதனால் உங்கள் மனசை குழப்பிக்காமல் ஒரே கான்செப்டாக செயல்படுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஆண்களும் வெற்றி உண்டு என்பதை உணர்ந்து செயல்படுங்க. ஆண்களே, சமீப காலமாக ஆக்சிடென்ட் ஆகியிருந்தாலோ அல்லது பொருளாதார இழப்பை சந்திச்சிருந்தாலோ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணத்தை சீராக்கி கவனத்தை ஒருமுகப்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய பாதையிலையும் சரிவு இல்லை, விபத்து இல்லை என்பதை உணர்ந்து பக்குவத்தை நாம் படுத்தி கொள்ளணுமே தவிர பக்குவப்படுத்தணும் பக்குவப்படுத்தணும் சொல்லுவது உகந்தது அல்ல. உங்களிடமே பக்குவம் இருக்குது என்பதை நடைமுறைப்படுத்துங்க. இந்த தட்சிணாயன காலம் வெற்றி ஆண்டா உங்களுக்கு திகழும். குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய வயசான ஆண்களுக்கு நிதானமும் பொறுமையும் தேவை. ஒரு சில கசப்பு சம்பவம் இருந்தால் அதை அசை போட்டு தள்ளுவதை தவிர அசை போட்டே கொண்டு இருப்பது நோயை கொடுப்பது மட்டுமல்லாமல் பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய தன்மையை கொடுக்கும் என்பதால் பொறுமையாக இருங்க. வாயை திறக்காமல் இருப்பது வெற்றி கொடுக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதி அற்புதமான காலகட்டம். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் கண்மணிகள், வயசு பெண்ணுங்கள், நடைமுறை இருக்கிறவங்க தொழில் பாக்கியம் மேலே பண்ணும். இந்த பியூட்டி பார்லர் பண்ணுறது, இன்னொரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, ஃபுட் ஐட்டம் தயாரிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாத்துக்குமே பொன்னும் பொருளும் மண்ணும் மணியும் சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதை நடைமுறைப்படுத்துங்க, சிந்தனையை கூட்டுங்க, கடன் வாங்காதீங்க, இருக்கிற முயற்சியை கூட்டுங்க, வேர்வை சிந்த உழைங்க. வேர்வை சிந்துவதால் நோய் அல்ல, வெறும் வெறும் உடலில் வந்து புத்துணர்ச்சி கூடு, உங்களுடைய பொருளாதாரத்தும் கூட்டும் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இப்போ காலகட்டம். மாணவ மணிகள் படிப்பில் அக்கறையுடன் செயல்படுவது மட்டும் இல்லாமல் ஆனந்தமாகவும் செயல்படுங்க. என் டீச்சர் சொன்னாங்கன்னு நான் படித்தேன்னு சொல்லாமல் மகிழ்ச்சியாக செய்யும் பொழுது இரட்டிப்பு மார்க்கு கிடைக்கும் என்பதை உணருங்க. முகத்தை முக அழகு ரொம்ப முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சார் எல்லாம் சரியாக போய்கிட்டு இருக்குது, ஊர் போய் சேரலை சார், ஊர் போய் சேர சிறிது தூரம் தான் இருக்குது என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க. கூடிய சீக்கிரம் ஊர் போய் சேர்ந்துருவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவருக்கும் இது பொருந்தும். எல்லாம் சரியாக இருக்குது சார், என் பேர் இன்னும் வரல சார்னு சொல்கிறவங்களாம் இன்னும் சிறிது காலம் பொறுங்க, இன்னும் பக்கத்தில் ஊர் வரப்போகுது, அது முடிக்க பொறுமையை கிடையாதுங்க, வெற்றி கிடைக்கும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அற்புதமான காலகட்டம். இயற்கை விவசாயத்தை கூட்டுவது மட்டும் இல்லாமல் அவன் சொன்னால் இவன் சொன்னான்னு வேறு மருந்தை உபயோகப்படுத்துவது அல்லது வேறு தானியங்களை உபயோகப்படுத்துவது பாதிப்பில் கொள்ளும், படுகொலியில் தள்ளிவிடும் என்பதை நினைவில் கொண்டு வழக்கமான பாரம்பரியத்தை கடைப்பிடிங்க. பாரம்பரிய பேரும் புகழும் பெறுவீங்க என்பது பெரும்பாலான மகிழ்ச்சியை தரும். இந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆஞ்சநேயருக்கு தகுந்த பலம் கிடைக்கும், ஆஞ்சநேயருக்கு தகுந்த ஆரோக்கியம் கிடைக்கும், ஆஞ்சநேயருக்கு தகுந்த உத்வேகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காலகட்டமாக இருக்கிறனால தட்சிணாயன காலத்தில் தனுசுல பிறக்கக்கூடிய குழந்தைகள் வெற்றி பெறக்கூடிய குழந்தைகளாகவே இருக்கும் என்பதனால் ஐயப்பாடு தேவையில்லை.
கூடுதல் சிறப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சோளிங்கர் நரசிம்மரை வணங்குறது, அல்லது உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வணங்குறது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா இளம் பச்சை, அதே போல் ஸ்கை ப்ளூன்னு சொல்லக்கூடிய வான நீலம், அது போக டார்க் பிளாக்கு, அதாவது பிளாக் கலர் எல்லாத்துக்கும் பொருந்தாது, ஒரு சில ராசி கட்டத்துக்கு அந்த மாதிரி வர்றதுனால இந்த வண்ணங்களை பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ஏழு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களாக வரும்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.